بسم الله الرحمن الرحيم. فظفر بذات الدين أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இது, ஒரு ஹதீஸினுடைய சிறு பகுதி. அந்த ஹதீஸினுடைய முழு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது நான்கு பார்ட்டாக சொல்லுவாங்க. துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், ஒரு பெண் திருமணம் செய்யப்படுகிறாள் அப்படின்னு சொன்னா நான்கு விஷயங்களுக்காக வேண்டி அவள் திருமணம் செய்யப்படுவாள். லி மாலிஹா, ஒன்னு அவளிடம் இருக்கக்கூடிய வசதிக்காக வேண்டி, ஒலி ஜமாலிஹா, அல்லது அவளிடம் இருக்கக்கூடிய அழகுக்காக வேண்டி அவள் திருமணம் செய்யப்படலாம். ஒலி ஹசபிஹா, அவளுடைய குலம் கோத்திரம் அது ரொம்ப உயர்வானது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவள் என்ன செய்யலாம், திருமணம் செய்யப்படலாம். வலி தீனிஹா, அவளுடைய மார்க்கப்பற்றுக்காக வேண்டி அவள் திருமணம் செய்யப்படலாம் என்று நான்கு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. இந்த நாளையும் பெரும்பகுதி பெண் நாம பார்க்கறதாக இருந்தா பார்க்க வேண்டிய விஷயங்கள்ல இந்த நாளும் வரும் அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தாலும் இந்த நாளையும் நாம என்ன செய்வோம், பெரும்பகுதி கவனிப்போம். அப்படித்தானே? மால் சொந்த வீட்டுக்காரனா இருக்கானா அப்படின்னு பார்ப்போம் மாப்பிள்ளை பார்க்கறதாக இருந்தா. நம்ம போ பிள்ளை போற இடத்துல கஷ்டப்படாம இருக்கணுமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பார்த்தோம்னா ஆம்பளை பையில தான் கல்யாண கல்யாணம் ஆகாம என்ன செய்யறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா பொண்ணு பாக்குற இடத்துல சொந்த வீடு இருக்கான்னு கேட்கறாங்க அஜர்த்து அப்படிங்கிற செய்தியை நம்மகிட்ட சொல்றாங்க பிள்ளைங்க. சரி, அல்லாஹ் தஆலா நம்ம முஹல்லால இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல சாலிஹான மனப்பொருத்தம் அமைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கை தருவானாக. ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ஜமால், அழகு அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஒரு பெண் திருமணம் செய்யப்படுறது அப்படிங்கிறது அழகுக்காக வேண்டி. அப்ப அந்த அழகு அப்படிங்கிறத ரொம்ப நாம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். நிக்காஹுக்கு முன்னாடி எவ்வளவு அழகாக இருக்கிறாங்க இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறோமோ, நிக்காஹுக்கு பின்னாடியும் அதே அழகோட இருக்கணும்னு சொல்லி கியாமத் நாள் வரைக்கும் அந்த அழகோட நம்மோட சேர்ந்து வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு முதல் வரணும். அல்லாஹ் தஆலா நிரந்தரமான அழகோடு இருக்கக்கூடிய, அக அழகோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பார்க்கக்கூடிய நல்ல முஃமின்களாக முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்ம கபூல் செய் அல்லாஹ் கபூல் செய்வாங்க. அடுத்து வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்தா, ரெண்டாவது அழகு பார்த்தோம், மூன்றாவது வந்து இந்த காலத்துல அதுலயும் நிறைய கொலைகள் நடக்கிறது அப்படின்னு சொன்னோம்னு சொன்னா தான் ஜாதிக்கார பிள்ளையாக இருக்கணும், மாப்பிள்ளை தான் ஜாதிக்காரனாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய பழக்கம் அதுலயும் நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட நிறைய ஜாதி கொலைகள் அதிகமாயிருச்சு. கேட்டா அதர் காஸ்ட்ல கல்யாணம் பண்ணதுனால அது குடும்பத்தை சார்ந்தவங்களும் என்ன செஞ்சிட்டாங்க, கொலை செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி பேப்பர்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, நிறைய செய்திகள் வருகிறது. அப்ப அந்த ஹசபு குலம் கோத்திரம் அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்த அந்த ஆரம்ப காலத்துல எப்படி அந்த குறைஷிகள் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு தனி வேலு குறைஷி அப்படிங்கிறது. அப்ப அது மாதிரி ஒவ்வொரு குலம் அப்படிங்கக்கூடிய அந்த ஜாதி பார்க்குதல் அப்படிங்கக்கூடிய பழக்கங்கள் ஆரம்ப காலம் முதலேயே என்ன செஞ்சிருக்குது, இருந்திருக்கு. அதே மடமைதான் இந்த காலங்கள்லயும் என்ன செய்யுது, இருக்குது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களை. இந்த மூணு நாம பார்த்துட்டோம். அடுத்து நாலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது வலி தீனிஹா, அவளுடைய மார்க்கப்பற்று. சிலர்கள் வந்து நிக்காகம் பண்ணும் போது மார்க்கம் இருக்குதா, புள்ள தொழுகக்கூடியதா, நேரம் அந்த காலத்துல பொண்ணு பார்க்க போகும்போதெல்லாம் புள்ள தொழுகுமா, குரான் ஓத தெரியுமான்லாம் கேட்பாங்க. இப்ப அதை கேட்கறதுக்கே பயப்படுறாங்க. புள்ள குரான் ஓத தெரியுமா அப்படின்னு கேட்கறதுக்கே பயப்படுறாங்க. அதே மாதிரிதான் மாப்பிள்ளையும், மாப்பிள்ளை பார்க்க போறோம், பையனை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா அவருக்கு குரான் ஓத தெரியுமான்னு கேட்கறதுக்கு பயமா இருக்கு. எங்க கேட்டா பொண்ணு வேண்டான்னு சொல்லிடுவான்னு பயப்படுறோம். அதாவது மார்க்கம் அப்படிங்கிறது குறைஞ்சபட்ச பேசிக் அடையாளம் குரானாவது ஓத தெரியுமான்னு கேட்கணுமா இல்லையா? ஒண்ணும் இல்லை, தொழுறானான்னு கேட்கறது இல்ல, ஒண்ணும் இல்லை. கடைசியில கட்டி கொடுத்துட்டு ஆஹ் அந்த பிள்ளை நம்ம பிள்ளை பொம்பளை பிள்ளைய போய் கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஐயோ அப்பப்பான்னு அதுக்கப்புறம் தலையில அடிச்சுட்டு இருக்கிற. முன்கூட்டியே மார்க்கம் இருக்குதா அப்படிங்கிறத கவனிக்கணும். அப்படிங்கிற நாலு விஷயத்த நபி சொல்லிட்டு கடைசியாக சொல்லுவாங்க, இந்த நாலுலேயே மார்க்கப்பற்று அப்படின்னு சொல்றோம் பாரு, இந்த இது ஒரு ஆள்கிட்ட நல்லா இருக்கு, மத்த மூணு குறைவாக இருந்தாலும் நீ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படிங்கிறத நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பர்சனல் அட்வைஸாக நமக்கு சொல்லி தர்றாங்க. ஃபதுஃபர் பிதாத்தி தீன், மார்க்கப்பற்றுடையவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்ப தீன் யார்கிட்ட இருக்கு, நம்மளுடைய மார்க்கத்தின் பிரகாரம் நடக்கணும், இதுல கொஞ்சம் ஹராம் கலந்த மாதிரி இருக்குன்னு ஒரு டவுட் வந்துச்சுன்னா விட்டுறது, இதுதான் தீன். எதுலையாவது ஒரு விஷயத்துல டவுட் வருது அப்படின்னு சொன்னா, சந்தேகம் வந்துருச்சு, இந்த சம்பாத்தியம் ஹலாலா, இந்த மாதிரி நம்ம வியாபாரம் செய்யறோம், இந்த வியாபாரம் கூடுமா, அல்லது இந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கி சாப்பிட போறோமே, ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோமே, இதுல ஹலால் பண்ணி அறுத்திருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எதுலையாவது டவுட்டுகள் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த வரக்கூடிய டவுட்டுகள் வந்த அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறணும். அதுதான் தீனினுடைய பேசிக் அடையாளம் என்பதாக நமக்கு என்ன செய்யறாங்க, நமக்கு இமாம்கள் சொல்லி தருவாங்க. அதாவது ஹலால் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது, ஹராம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாயிருச்சு. ஆனா ரெண்டுக்கு மத்தியில அப்படிங்கிற சந்தேகத்திற்குரிய விஷயங்கள்னு சில இருக்குது. அந்த விஷயங்களை எவர் பேணி நடந்து கொள்வாரோ இவர்கிட்ட தீன் இருக்குங்கிறது அடையாளம். இந்த மாதிரி தீன் உள்ளவர்களை நாம் வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னு சொன்னா வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்கிறத தான் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க.
ஃபதுஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கப்பற்றுடையவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. மார்க்கப்பற்ற இன்ஷா அல்லாஹ் பேணிக் கொள்ளலாமா? வரக்கூடிய தலைமுறைகளையும் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர்களாக நாம் தேர்ந்தெடுப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.